சட்டு புட்டுன்னு ஒரு சூப்பராக chicken gravy எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு சிக்கனை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரெண்டு ஸ்பூன் தயிர், கொஞ்சம் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் போல் ரெட் சில்லி பவுடர், ரெண்டு ஸ்பூன் போல் கொத்தமல்லி பவுடர், கொஞ்சம் தேவையான அளவு உப்பு, அது போக கொஞ்சம் கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு ஹோல் கரம் மசாலா எல்லாம் சேர்த்து கொஞ்சம் பெருஞ்சீரகமும் அப்புறம் ஒரு மூணு பெரிய வெங்காயத்தை நல்லா ஃபைனாக கட் பண்ணி சேர்த்து தேவையான அளவு உப்பையும் சேர்த்து நல்லா வந்து கோல்டன் கலரில் நல்லா வதக்கி எடுத்துட்டு கொஞ்சம் பச்சை மிளகா கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கிட்டு ஒரு பெரிய தக்காளியும் நல்லா அரைச்சி இதில் சேர்த்து நல்லா ரா ஃப்ளேவர் போக நல்லா வ வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது வதங்கினதை நம்ம ஊற வச்ச சிக்கனையும் சேர்த்து நல்லா மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் குக் பண்ணிங்கன்னா சிக்கனில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா வெளியே வந்துடும். இது போக கிரேவிக்கு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மூடி வச்சு கொஞ்சம் தேவையான அளவு பெப்பரையும் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சிங்க அப்படின்னா chicken gravy ஃபைனலாக ரெடி ஆயிரும். இப்போ ஃபைனல் டச்சாக சூப்பராக வந்து கஸ்தூரி மேத்தியும் நம்ம கொத்தமல்லி இலை, அது போக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லெமனையும் புழிஞ்சு விட்டு சர்வ் பண்ணிங்க அப்படின்னா அட்டகாசமான chicken gravy ரெடி ஆயிருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.